Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது பத்துக்கு பிறகு சதயம் நட்சத்திரம். அன்பர்களே, எண் நூறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இந்த ஒன்றுக்கு மதிப்பு இருக்கிறது, பூஜ்ஜியத்திற்கு முதலில் ஒரு எண் சேர்ந்தால்தான் இந்த பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு, இல்லை என்றால் இல்லை. ஏதேனும் ஒரு எண்ணுக்கு அதிக மதிப்பை ஏற்படுத்துவது இந்த பூஜ்ஜியம். ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இவர்கள் எப்படி இருப்பார்கள், அல்லது இந்த நூறு என்ற எண் உள்ள இடம் எப்படி இருக்கும்? வருவோரையெல்லாம் நம்பிக்கை ஊட்டும் எண் இந்த எண். உதாரணத்திற்கு ஒரு துறையில் நல்ல உச்சம் பெற்ற ஒருவர் அந்த துறைக்கு அடியெடுத்து வைக்கும் சாதாரண ஒரு நபரை மிக மிக பாராட்டுவார். இதனால் என்ன நடக்கும்? இவர் யாரை பாராட்டினாரோ அவர் இவருக்கு அடிமையாவார். இந்த ஒரு பெரிய விஷயம் இந்த நூறு செய்து தரும். எண் ஒன்று சூரியன், அதற்கு மதிப்பு உண்டு. பூஜ்ஜியம் மதிப்பை கூட்டுவது. சாதாரண ஒரு நபரை வானளாவ ஒருத்தர் புகழ்ந்தாள், யார் அப்படி புகழ்ந்தாரோ அவரை அவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். அவருக்கும் ஒரு கனவு இருக்கும் அல்லவா? ஒரு சிறந்த இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும் அல்லவா? அந்த எண்ணத்திற்கு தூபம் போட்டு அதிகப்படுத்தும் பெரிதுபடுத்தும் வார்த்தையை இவர் பேசுவார். இந்த நம்பர் நூறு பேசும். இதனுடைய தனி சிறப்பு என்ன? தன்னை தாழ்த்தி கொண்டு அடுத்தவரை உயர்த்தி பேசும் ஒரு குணம் இந்த எண் செய்யும் குணம். இதனால் இவருக்கு மதிப்பு கூடும், நன்மைகள் நடக்கும். இந்த பேச்சால் மற்றவர்களுக்கும் நன்மை நடக்கும். எனவே முழுமையான ஒரு நன்மையை ஈட்டித் தருவது இந்த நூறு. இதில் சந்தேகமே இல்லை.
எந்த ஒரு விஷயத்திற்கும் நூற்றுக்கு நூறு சரி, நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு நூறு என்று நாம் சொல்கிறோமே, அது கணிதத்தில் வந்து உச்சக்கட்ட ஒரு எண்ணாக சொல்லப்பட்ட காரணம் மட்டும் அல்ல. அதாவது முழு வெற்றிக்கு இந்த எண்ணை சொல்லலாம். அந்த முழு வெற்றி எப்போது சாத்தியமாகும்? தற்பெருமை உள்ள இடத்தில் அது சாத்தியமாகாது. தன்னை விட எல்லா வகையிலும் குறைவானவரை கூட மிக மிக உயர்ந்தவர் போல் பேசுகின்ற குணம் இருக்கிறதே, அது செய்யும், இந்த அற்புதத்தை செய்யும். எனவே நம்பர் நூறு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் தன்னம்பிக்கையால் நிறைவு பெறும். சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கூட்டி கொடுக்கும். ஆக நூறு என்ற ஒரு எண் உயர்வுக்கு வழிவகுக்கும் எண். அன்பர்களே, இதுவரை நாம் அந்த ஒன்றாம் எண் இது சம்பந்தப்பட்ட எண்களையெல்லாம் பார்த்தோம். கடைசியாக நம்பர் நூறை பார்த்தோம். ஒரு மனிதர் உயர்வடைய வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு நம்பிக்கை தேவை. தன்னம்பிக்கை என்று சொல்வார்கள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்பிக்கை தேவை. அந்த நம்பிக்கை நம்மால் முடியும், இப்படி செய்தால் முடியும், வெகு அருகில் இருக்கிறது என்று அவரை உற்சாகப்படுத்தும் வார்த்தைகள் இருக்கிறதே, அந்த வார்த்தைகள் கோடிக்கு சமம். அதை அந்த வேலையை நம்பர் நூறு செய்யும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உச்சபட்ச லாபத்தை நீங்கள் அடையும் நாள். மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களுக்கு உங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று எந்த வேலையை நீங்கள் செய்தாலும் அந்த வேலையை மிக மிக நேர்த்தியாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, ஆவலோடு காத்திருந்தீர்கள் இன்று கைக்கு வந்து சேரும் என்று. உங்களுக்கு மேல் உள்ளவர்களும் அப்படித்தான் உறுதி கூறினார்கள். எனவே தான் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள். ஆனால் கடைசி வரை கைக்கு வரவில்லை. இன்று வரவில்லை, நாளையோ நாளை மறுநாள்தான் வரும். பொறுமை தேவைப்படும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, ஒரு புது முறையில் யோசித்து செயல்பட்டு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பாரா நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். எளிதில் மறக்க முடியாத நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, அளவுக்கு மீறிய ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் இன்று உங்கள் கருத்தை தான் பின்பற்றுவார்கள். அமோக வரவேற்பு இன்று உங்களுக்கு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நொடிப்பொழுதில் நீங்கள் நீக்கும் நாள் இந்த நாள். நீங்கியதை விட அது நீங்குவதற்கு எடுத்துக்கொண்ட காலத்தை பார்த்து நீங்கள் மிக மிக சந்தோஷப்படுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, தடுமாற்றம் தென்படுகிறது. புத்தியில் தடுமாற்றம் தென்படுகிறது. செய்வதா வேண்டாமா, எப்படி செய்வது என்றெல்லாம் ஒரு தடுமாற்றம் இன்று தெரிகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். பல நாட்களாக ஆசைப்பட்டீர்கள் இதை பெற வேண்டும், அடைய வேண்டும் என்று. அது இன்று நல்லபடியாக நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி செய்தால் நல்லது, வெற்றி உண்டாகும் என்ற சூட்சமத்தை அறிந்து அதன்படி நடந்து வெற்றி பெறும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம் தேவை. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். வெல்லும் வார்த்தை என்று நம்பி நீங்கள் மாறுபட்ட ஒரு வார்த்தையை பேச இருக்கின்றீர்கள். பேச்சில் இன்று கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் நம்பிக்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அசாத்திய நம்பிக்கை எதன் மீது? உங்கள் மீது நீங்கள் வைத்து ஒரு செயலை செய்து அந்த செயலால் உங்களுக்கு பெருமை இன்று. மீனராசி அன்பர்களே, ஒரு வெற்றி செய்தி வந்து சேரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. திடீரென்று ஏற்படும் ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.